ஏட்டி சுடிதார்காரி யாரையும் காணோம். முதல்ல நம்ம தான் வந்திருக்கோம்னு நினைக்கேன். ஏட்டி ஆமாட்டி, ஏறி கதவு திறந்தோன்னு ஏறி இடத்த போட்டணும் டி, இல்லைன்னா போற வரைக்கும் நின்றுட்டு போகணும். ஆமா, ஒரு நாலு புள்ள வண்டியில போக போறேன் பாரு. இங்க இருக்கிற மண்டபத்துக்கு நடந்து போனாலே போயிடலாம். நீ தான் வண்டியில போகணும்னு வண்டியில நின்றுட்டு இருக்க. அது இடத்த போடுறதுக்கு என்ன வேற ஆட்களா? எல்லாம் நம்ம ஆளு. எங்கிட்டு போய் இடத்த போடியது? நம்ம ஆளா இருந்தாலும் என்ன கால் வலிச்சா உனக்கு என்ன வந்து அமுத்தியா விட போறாவ? வேகமா சீட்டை பிடிச்சி இருந்துக்கிடணும் டி. நம்ம ஆளு நம்ம ஆளுட்டு நீ பார்த்துருந்தேன்னு ஒன்றை தள்ளி விட்டு அவையெல்லாம் ஏறி இருந்துருவாவ. சரிம்மா, கதவு திறக்கட்டும், ஏறி உட்காருவான். உங்க வீட்டுக்காரவே எங்க? ஏட்டி குளிச்சிட்டு இருக்கான், வண்டியில வந்துருவான். பேசாம நீ அவரு கூட வண்டியில வந்திருக்க வேண்டியதானே? அந்த நெட்டக்காலம் கூட வண்டியில வந்துட்டாலும் என்ன கல்யாணத்துக்கு போவதுக்கே விட மாட்டேங்காட்டி. நான் தான் இப்போ சொல்லி தவிச்சு போய் வந்திருக்கேன். அவன் கூட வந்தேன்னா திருப்பி பத்து நிமிஷத்துல வான்னு கூப்பிடுவான். நம்ம பாட்டுக்கு வண்டியில ஜாலியாக விட்டு ஜாலியாக வரலாம்ல. உங்க வீட்டுக்காரவி வரலையோ கல்யாணத்துக்கு? அவைய வருவா வட்டி வேலைக்கு போயிருக்காவ. வந்த உடனே வாரேன் அவ மண்டபத்துக்கு. நாளைக்கு தானே கல்யாணம், இன்னைக்கு ஒன்று சும்மா வந்துட்டு போனா போதும்ல. ஆமா வந்துட்டு போய் சொல்லு, சாப்பாடெல்லாம் சும்மா தானே போடதாவ. வீட்டில் என்னத்துக்கு சோத்தை பங்கி காசை செலவு பண்ணிக்கிட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு நம்ம புஷ்பாக்கா வீட்லேயே ஓட்டிட வேண்டியதான். ஏட்டி யாரையுமே காணோமே, நம்ம மட்டும் தானே இந்த வண்டிட்ட வந்து நிற்கும். அவையெல்லாம் எங்கிட்டி? நம்ம முக்காட்டிக்காரையை காணோம், லட்சக்கா காணோம், யாரையுமே காணோம். கல்யாண வீட்டுக்காரவியிலே காணோமேட்டி. நான் நின்னோம்னா அது தப்பா போகுமா? என்ன பாரு நெட்டவள்ளி வாரா. நெட்டவள்ளிக்கு இந்த விஷயம்லாம் தெரியாமையா வண்டியை தேடி வாரா? நெட்டவள்ளி
ஏன் கிறுக்குகளா? ரெண்டு கிறுக்கு இங்க நின்று என்ன செய்யுது? கல்யாண வீடு அங்க இருக்கு, ரோட்ல என்னமா பேச்சு நடக்கு? எங்க போறிய? நேத்து என்னமோ நம்ம ஒத்த ரோசம் வண்டி இருந்தாதான் மண்டபத்துக்கு வருவேன். நீ இன்னைக்கு வேகமா கிளம்பி வந்திருக்கிய.
அதான் வண்டி இருக்குலாட்டி நெட்டவள்ளி, இந்த வண்டியில தானே அன்னைக்கு புடவை எடுக்க போனோம். அப்புறம் என்ன, அந்த வண்டி தானே இப்ப மறுபடியும் மண்டபத்துக்கு போட கூப்பிட்டுருக்கியே. அதான் வண்டியை பார்த்த உடனே வந்தாச்சு.
ஏம்மா வண்டி பள்ளியோடத்துக்கு போக நிக்குதுமா. வண்டியை பார்த்தோன்னே உடனே நீங்க போய் மண்டபத்தான் போறேன்னு நின்னுட்டீங்களோ? போங்க, வண்டியும் பிடிக்கல ஒன்றும் பிடிக்கல, நடந்தான் போகணும்.
நடந்து போகணுமா?
ஆமா, வண்டியை பார்த்தோன்னே வாயை பிளந்துட்டீங்களோ? போங்க. வேமா வந்து ரெண்டு பேரும் வண்டிக்கிட்டே நின்றுட்டு இருக்காளுவ.
நான் அப்பயே சொன்னப்படி நெட்டவள்ளி, இந்த ஒத்த ரோசை தான் கேட்காம இங்கே வந்துட்டேன். எனக்கு அப்பயே சந்தேகமா இருந்துச்சு, இங்க ஒருத்தவிலையும் காணமே, நம்ம மட்டும் நிக்கமேன்னு. இவ தான் சொல்லுததே கேட்க மாட்டேன்னா. ஆமா இப்ப நீ எங்க போற?
புஷ்பாக்கா வீட்டுக்கு தாம்மா, ஒருத்தரையும் காணோம். அதான் எங்க இருக்காவோ மண்டபத்துக்கு போயிட்டாவளோன்னு பார்த்துட்டு நம்மளும் போவோம்.
உங்க வீட்டுக்காரவியல எங்க டீ?
அவியெல்லாம் போயிட்டாவ, மண்டபத்துக்கு போயாச்சு. சரி வாங்கட்டி புஷ்பாக்காவை போய் பார்ப்போம் என்ன செய்தாவன்னு பார்த்துட்டு அப்படியே போவோம். கையில பர்செல்லாம் வச்சிருக்க, மொய் வைக்க துட்டு கொண்டு வந்திருக்கியோ?
இல்ல டீ, இலையில லட்டு இந்த சிலேப்பிலாம் போடுவாங்களா? எனக்கு அவ்வளோவா சாப்பிட பிடிக்காது. என் பிள்ளை கொண்டு வந்து நல்லா சாப்பிடுவாளா, அதுதான் கொண்டு வந்தேன்.
லட்டு ஜிலேபி திருடுறக்கா இவ்வளோ கௌரவமா ஒரு பைய தூக்கிட்டு வர? எங்க போனாலும் திருந்த மாட்டாளுவ. நான் கூட காசு இருந்தா கொண்டு வர அளவுல நிறைய மொய் வைக்கேன்னு லட்டு திருட பைய தூக்கிட்டு வந்திருக்கா. சரி வாங்க.
ஏட்டி நாட வண்டியில ஏறி இடம் பிடிக்க போறாளாம். சீ, இவளுகள்ட்ட எல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கே. இந்த நெட்டவள்ளி கிறுக்கு மாதிரி அலைஞ்சா இப்போ அவள்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய நம்ம நிலைமை.
ஏட்டி என்ன கல்யாண வீடு ஒரே மயான கட்சி அழிக்குது, எல்லாம் சொல்லாம கொள்ளாம மண்டத்து ஓடிட்டோ பாத்தியா? கல்யாண குசில வீட்டை பூட்டணும் கூட மறந்துட்டு போயிட்டு அந்த ஆளை திறந்து கிடக்கு.
எட்டி நெட்டவள்ளி, நம்ம அன்னைக்கு இந்த போட்ட பூவை பத்தியா வாடாம அப்படியே கிடக்கு.
கிறுக்கு பிளாஸ்டிக் பூ எங்க வாடப்போது?
பிளாஸ்டிக் பூவா? ஏட்டி நம்ம தானே தோட்டத்துல இருந்து திருடி போட்டோம்.
அது பாதி தாம்டி ஒரிஜினலு, பாதி பிளாஸ்டிக் தான். அதான் அப்படி பளபளன்னு இருக்கு. சரி வீட்டில் யாரும் இருக்காவலான்னு பார்ப்போம். புஷ்பாக்கா, அத்தை பாட்டி, புஷ்பாக்கா, சத்யா, ராணி யாராவது இருக்கீங்களா? மண்டபத்துக்கு போயாச்சா?
யாரும் இருக்க மாதிரி தெரியல நெட்டவள்ளி. இருந்தா சத்தம் கேட்கும்ல, ஒருத்தரையும் காணோம்னு நினைக்கேன். நெட்டவள்ளி ஒத்தரசம் வாங்கட்டி, சுடிதார் கறி வா.
எக்கா மண்டபத்துக்கு போயிட்டீங்களோன்னு நினைச்சோங்க, வீட்டில் தான் இருக்கீங்களா?
எங்கம்மா ஒன்னையும் நவுத்த முடிய மாட்டேங்குது. சத்தியால தான் இப்ப சத்தம் போட்டு ஓட விட்டுருக்கேன். நம்ம எலிச்சக்காவும் முக்காட்டுக்கறி வந்தாவளா, அவிய கூட அனுப்பி விட்டுருக்கேன். அவ மட்டும்தான் வீட்டுல இருந்து நகர்ந்திருக்கா, ஒன்னும் நகர மாதிரி தெரியல.
ஏங்கா
ஏட்டி அவ்வளவும் குளிக்க சேலை மாத்தேன் புடவை மாத்தேன் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்குடி. என்னாலே வேலை பார்த்து மாய முடியல, பார்த்து குறுக்கெல்லாம் ஒடிஞ்சு போன மாதிரி கிடக்கு.
உங்கள் வீட்டுக்காரவி எங்கக்கா? அவிய இருந்தவொடனே சத்தம் மட்டும் எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிடுவாவில்ல, அவிய எங்க?
அவியலும் மண்டபத்துக்கு போயா சின்ன பொண்ணு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து யாரும் வந்தாங்கன்னா வாங்கன்னு சொல்ல கூட ஆள் இல்லாம இருக்கும் பத்தியா. அதனால அவியல முன்னவே போக சொல்லியாச்சு. இப்போ நான் எங்க மாமியார் எங்க மாமனார் தான் இருக்கும். அப்புறம் ராணி உள்ளதா இருக்கா.
சரிக்கா அப்போ எல்லாரும் கிளம்புங்க.
நீங்களும் முன்ன போய் மண்டபத்தில் இருக்கன்னா இருங்கட்டி, நாங்க வாரோம்.
இல்லைக்கா பரவாயில்ல, ஊரில் எல்லாரும் போயாச்சுக்கா, நாங்கள் ஒத்தையில தான் போனோம் மூணு பேரும், நின்று உங்கள் கூட வாரோம்.
ஆ சரி நெட்டவள்ளி. ராணி இருக்கனால மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கார் அனுப்பி விட்டுருக்காவ, எல்லாரும் கார்ல தான் போகணும். கார்ல போகணுமா? ஏக்கா அப்ப நாங்க இருக்கோங்க, ராணி கூட கார்லயே வாரோம்.
அவிய பொண்ணுக்கு கார் அனுப்பியிருக்காவளாம் ஒத்த ரோசா, நாலு பேர் உட்கார்ல காரில் நாற்பது பேர் எப்படி உட்கார முடியும்? சரி விடுங்க, உங்களை வேணா டிக்கியில் அள்ளி போட்டுருவோம்.
டிக்கில போடுவியா? ஏன்டி நெட்டவள்ளி? நெட்டவள்ளி நம்ம ராணி ரெடி ஆயிட்டலாம்னு பார்த்துட்டு வரியாமா? நம்ம இந்த சாமி ரூம்ல மட்டும் கொஞ்சம் விளக்க பத்தி சாமி மட்டும் வந்துடுறேன். அப்புறம் இந்த சத்தியோட துணி கொஞ்சம் அள்ளி வச்சிருக்கா, அதையும் போய் எடுத்து கார்ல வைக்கேன். ராணி என்ன செய்தான்னு பார்த்து கூட்டு வாங்கட்டி.
ஆ சரிக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க, வேற வேலை இருந்தால் பாருங்கக்கா, நாங்கள் போய் ராணியை பார்க்கோம் என்ன செய்தான்னு கூட்டிகிட்டு வரோம்.
சரிட்டி, அப்ப நான் போய் சாமி மட்டும் வாரேன்னு.
ஆ போயிட்டு வாங்கக்கா. எட்டி வாங்க, நம்ம போய் ராணி என்ன செய்தான்னு பார்ப்போம்.
போ போ வாரோம்.
ராணி மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குளம் விளங்க குலமகளே வா வா. மக்களே ராணி ஏமா அழுதுட்டு இருக்க?
ஐயா என்னாச்சு? கல்யாணம் பண்ண எதுக்கு அழுதுட்டு இருக்கு? ஏன் மக்களே இந்த கல்யாணம் எதுவும் பிடிக்கலையோ?
ஏட்டி ஒருத்தரசா வாய மூடு, அவசரமா பேசிட்டு இருப்பா. ராணி ஏன் ராணி ஏன் மக்களே அழுகுத?
ஏக்கா ஒன்றும் இல்லைக்கா.
மக்களே விடிஞ்சா கல்யாணம், இப்போ உட்காந்து இப்படி அழுத என்ன மக்களே நினைப்பாவ? என்ன மக்களே மனசுல என்ன இருந்தாலும் சொல்லுமா, நாங்க தானே, வேற யாருமா, நாங்க தானே, சொல்லு. உங்க அம்மையை வேணா கூப்பிடட்டா, இல்லைன்னா உங்க மைனியை கூப்பிடட்டா?
இல்லக்கா வேண்டாக்கா, யாரையும் கூப்பிடாதியக்கா.
அப்ப என்னன்னு சொல்லு ராணி. நீ அழுதுட்டே இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்? அழுகாம சொல்லு. உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தோம் நாங்க மண்டபத்துக்கு போறக்கு, நீ இப்படி அழுதுட்டு இருக்கியே.
எட்டி என்னாச்சு, எதுக்கு ராணி அழுதுட்டு கிடக்கா? காலையில இருந்து வயிற்று கலக்க மாதிரி இருக்கான், பாத்ரூமுக்கு ஓட முடியலையா, அதான் அழுதுட்டு இருக்கா. ஏன் டி அவளே சொல்ல மாட்டேங்க.
மக்களே சொல்லு மக்களே, படபடான்னு வருது, என்ன இருந்தாலும் சொல்லு.
ஏட்டி ராணியை கூப்பிட சொன்னா நீங்களும் உள்ள வந்து நின்ட்டீங்களா? வாங்கிட்டு போவோம், மண்டபத்துக்கு லேட் ஆயிட்டே. இது என்ன மக்களே ராணி என்னாச்சு உனக்கு, எதுக்கு இப்போ உட்காந்து அழுதுட்டு கிடக்க? ஏட்டி கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு போகணும், ஆட்கள்லாம் வந்தாச்சு, கூப்பிட வரலான்னு பார்த்தா இப்படி உட்காந்து அழுதுட்டு கிடக்கா. என்னடி நெட்டவள்ளி என்ன செஞ்சிய? ஆமா அப்படியே உங்க குழந்தையால கையை பிடிச்சி கிள்ளி வச்சாச்சு. அவ எதுக்கு அழுதுன்னே சொல்ல மாட்டேங்க. எங்கள்கிட்ட வந்து கேட்காவ என்ன செஞ்சியேன்னு. அது என்ன பச்சை பிள்ளையா முள்ளி விட்டு அழுக வைக்க?
ஏக்கா நாங்களும் கேட்டுட்டே இருக்கோங்க, சொல்ல மாட்டேங்க.
ராணி இப்படி அர்த்தமே இல்லாம அழுதா என்னமா நினைக்க? ஒரு மாதிரி படபடன்னு வருதுல, இவ்வளோ செலவு பண்ணி உனக்கு பிடிச்ச மாதிரி தானே எல்லாம் செஞ்சிருக்கு. என்னன்னு சொல்லிட்டாத அழுவிட்டி, என்னன்னே தெரியாம ஒரு மாதிரி படபடன்னு வருது. உங்க அம்மையை கூப்பிடட்டா? உங்க அண்ணனுக்கு போன் போடட்டா?
வேண்டாம் மைனி, ஒன்றும் இல்லை மைனி.
ஏட்டி என்னன்னு சொல்லு. ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு நாங்கள் என்னத்தை போட்டு நினைக்க? உங்க மாமியா கடுகடுன்னு இருக்கே, அதுக்கு அழுவுதேன்.
இல்லக்கா.
பிறகு என்ன மாப்பிள்ளை எதுவும் பிடிக்கலையோ?
இல்லக்கா.
ஏட்டி எல்லாரும் நம்ம இந்த சூழ்நிலையில கடந்து வந்தவங்க தானட்டி, இது கூடவா புரிஞ்சுக்க முடியல? இத்தனை வருஷமா அவ பாட்டுக்கு துள்ளி விளையாடி அலைஞ்சா, இப்போ கல்யாணம் பண்ண போறல, நம்மளையெல்லாம் விட்டு நம்ம வீட்டை விட்டு போக போறல, அதோட சங்கடம்னு நினைக்கேன்.
அப்படியா? சுடிதார் கறி சொல்லுறது உண்மையா?
ஆமாக்கா, மனசு கஷ்டமா இருக்குக்கா. இத்தனை நாள் கல்யாணம்னு சொன்னப்போ ஒன்றுமே தெரியல. இப்போ இந்த வீட்டை விட்டு போக போகிறோமோன்னு நினச்சா எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குக்கா. இனி இந்த வீட்டுக்கு வந்தால் நான் உரம்பரையாக தானே வரணும்.
பரவாயில்ல, உனக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குட்டி சுடிதார்காரி. நானும் ஆளை பார்த்தோன்னே ஒரு ஆளுக்கு சுடிதாரை போட்டு திரியிறாளே, இவளுக்கு மண்டையில் என்ன இருக்குன்னு நினைச்சேன். பரவாயில்ல, மூளையெல்லாம் இருக்கு. மக்களே ராணி, இதுக்கா இப்படி ஏங்கல் எடுத்து அழுகுற? எனக்கே குபீர்னு ஆயிட்டும் டி.
எதுக்கு ராணி இப்படி அழுக? பெண்ணா பிறந்தா ஒரு நாள் எல்லாரும் போய் தான் ஆகணும். இப்போ நான் என்ன எங்கள் அம்மா கூடயா இருக்கேன்? இப்போ நெட்டவள்ளி என்ன அவங்க அம்மா கூடயா இருக்கா? இப்போ நம்ம ஒத்த ரோசா சுடிதார்காரி எல்லாம் வேற வேற ஊருக்காரியமா இப்போ அவைய வீட்டுக்கார கூட தானே வந்து இருக்காவ. நம்ம என்ன செய்ய, எத்தனை நாளைக்கு அம்மா கூட இருக்க முடியும்? கல்யாணம் ஆனா ஒரு வீட்டுக்கு போய் தான் மக்களே ஆகணும்.
அது உனக்கு என்ன பண்ணாங்க, வெளிநாட்டிலேயே கட்டி கொடுக்கும், பத்து நிமிஷத்துல ஓடி வந்துருவோம் வீடு. இவ்வளோ தூரம் பக்கத்தில் வச்சுட்டு நீ எதுக்கு இப்படி அழுகுத?
அதானே எங்கள் அம்மையெல்லாம் நான் பார்க்கணும்னு நினச்சேன்னா இங்கேருந்து ஒம்பது மணி நேரம் பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் போய் முடிக்கிறக்குள்ளேயே எங்கள் அம்மையை பார்க்கணுங்கிற ஆசையே முடிஞ்சிடும். அதனாலேயே வீட்டில் இருந்துப்பேன்.
அழுகாத மக்களே, எல்லாம் இதெல்லாம் கடந்தான் வந்து. நான்லாம் என் கல்யாணத்துக்கு அழுகவே இல்லை தெரியுமா?
ஆமாம், சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு வாரேன்னு வெளியில் கொண்டு இந்த காவாயில தட்டை போட்டு ஓடி வந்துட்டாவே புருஷன் கூட.
ஆமா, இவ பார்த்தா ஒத்த ரோசா ஒத்த ரோசா வைக்கிறதுக்கு முடி இருக்காது பார்த்துக்க, பிச்சு போட்டுருவேன் அவ்வளோ முடியும். நாலு நல்ல வார்த்தை சொல்லி கொடுன்னா இவ என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கா பாரு.
சும்மா சொன்னேன் நெட்டவள்ளி, இதுக்கு போய் கோவப்படியா?
சும்மா உன்னை பத்தி இழுத்து போடி. சரி மக்களே, அழுவாத, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். என்ன செய்ய, இவ்வளோ நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டோம். நீ அம்மாவை பார்க்க அடிக்கடி வா. என்ன வாரத்துக்கு ஒரு நாள் உங்கள் மாப்பிள்ளைய கூட்ட கொண்டு வந்து விட சொல்ல போறாரு. அப்படின்னு வரமாட்டேன்னு அந்த பையன் அவ்வளோ இதெல்லாம் பேசாது. நல்ல பையன் தான் தெரியுது அந்த பையன். உன் நாத்தனை ஒருத்தி இருக்கா பத்தியா, நல்ல பிள்ளை, அவ்வளோ அழகா பேசுதா. ஒன்று எல்லாரும் நல்லா பார்த்துக்கிடுவாங்க மக்களே. நீ வா, இல்லை பார்க்கணும்னு சொல்லு, உங்க அம்மையை வண்டியில அள்ளி போட்டு நாங்கள் தூக்கிட்டு வந்துடுறோம். அப்படி உன்னையும் உங்க வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும்ல. அழுவாம இரு மக்களே, நாளைக்கு கல்யாணத்துக்கு மூஞ்சிலாம் வீங்கி போயிரும் பத்தியா. நேற்று தான் அவன் வந்து எருமசாணி அருப்பு கறிலாம் போட்டு அழகு பண்ணி வச்சா, அதுக்குள்ளே நீ அழுது கேடாக்குவ.
இவ ஒருத்தி அந்த அடுப்பு கறியவே சொல்லிட்டடப்பா.
எக்கா என்னால் மறக்கவே முடியாதுக்கா அந்த அடுப்பு கறியை.
ராணி அழுவாத ராணி, எல்லாம் சரியாயிரும். இன்னைக்கு தான் இப்படி அழுவா, நாளைக்கு பாரு கல்யாணம் ஆகி அவைய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்மளெல்லாம் யாருன்னு கூட ஞாபகம் இருக்காது.
ஏய், நம்ம புஷ்பாக்கா சொல்லுறது உண்மைதானே? நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனக்கப்புறம் நாங்களாம் ராணி ராணின்னு கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டா. மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு அழகா போட்டா பிடிச்சி வீடியோ பிடிச்சி போயிட்டே இருப்பா.
ஏக்கா போங்கக்கா.
சரிம்மா அழுவாத, கொஞ்சம் சிரி, எல்லாம் சரியா பெரும் மக்களே. என்ன செய்யறது, பொம்பளையெல்லாம் பிறந்துட்டோம்ல, எல்லாம் இடம் மாறி தான் ஆகணும். நானும் அடுத்த ஜென்மத்தில் நான் நெட்டக்காலனா பிறக்கணும் டி, நெட்டக்காலம் எனக்கு பொண்டாட்டியே பிறக்கணும். போட்டு அவனே நான் வெளு வெளுன்னு வெளுத்து அவனை சாவடிக்கணும் பார்த்துக்க. இப்போ என்ன எப்படி கொல்லணும் அதே மாதிரி கொல்லணும்.
சரி விடு மக்களே, அழுவாம இரு. என்ன வா போவமா, மூஞ்சி கழுவிட்டு வா.
ராணி வாமா, விளக்கு பற்ற வச்சிருக்கேன், வந்து சாமி கும்பிட்டு அம்மா அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் விழுந்துட்டு விளக்கு எடுத்துட்டு வா மக்களே, வண்டி வெளியே நிற்கி போவோம். பெட்டியில் துணியெல்லாம் எடுத்து வச்சியா?
ஆ எடுத்து வச்சுட்டேன் மைனி.
சரி வா, அழுவாம வா. நாளைக்கு ஒரு நாள் தானே மக்களே மாப்பிள்ளை வீட்டில், அப்புறம் நாங்கள் மறுவீடுன்னு மறுபடியும் கூப்பிட்டு வந்துடுவோம். அப்புறம் ஒரு நாலஞ்சு நேரம் இங்கே தான் இருப்பேன். பிறத்தோடி அவைய வந்து கூட்டிகிட்டு போனோம்னா மறுபடியும் நாங்கள் வந்து கூப்பிட்டு வந்துடுவோம். அப்புறம் உங்களுக்கு எப்போ போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ போகலாம். நீ பாட்டுக்கு எதையும் நினைக்காம இரு.
நாங்களும் இப்படிதான் அழுதோம். இப்பெல்லாம் பத்தியா எங்க அம்மா நினப்பு கூட வரதில்லை. என்ன செய்தாலோ எங்க இருக்காளோ. அழுவாம இரு மக்களே, எல்லாம் மாறிடும்.
ஆ சரிக்கா.
சரி வாங்க வாங்க, வண்டியை போய் பார்ப்போம். எக்கா உங்க மாமியாரையும் மாமனாரையும் ரெடியாக சொல்லுங்க, போவோம்.
ஆ இந்த வந்துட்டாவட்டி, அவைய முன்னாடி தான் நிற்காவ. ராணி விளக்கு எடுத்துட்டு வா மக்களே, வந்து அம்மா அப்பா காலில் விழுந்துட்டு வந்து வண்டியில ஏறு.
நீங்க போங்கக்கா, நாங்க மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டு கூட்டிட்டு வரோம்.
ஆ சரிட்டி நெட்டவள்ளி, ரொம்ப நேரம் எடுக்காதீங்க, வந்துருங்க என்ன. நீங்க போங்கக்கா, பெறத்தோடையே வாரோம். ஆ சரிட்டி.
இங்க பாரு மக்களே, போட்ட கிரீம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாம கண்ணீரை தொடச்சிட்டு ஏறி வா. என்ன செய்ய, இத்தனை நாள் எவ்வளோ ஆசையா கல்யாணத்துக்கு ரெடியானே. இப்போ போய் அழுதினா நாளைக்கு அழகா இருக்க மாட்டேன் மக்களே. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை இந்த பொண்ணு பிடிக்கல எனக்கு வேற பொண்ணை கொடுங்கன்னு என்னைய இது கட்டிட போறாரு.
எம்மாடி கிழட்டு சிரிக்கிக்கு இது வாரம் ஒரு நினப்பு இருக்கோ?
ஏன்டி என்ன பார்த்தா என்ன கிளவி மாதிரியா இருக்கு? என்ன பார்த்தா பொண்ணா தெரியலையா?
பாருட்டி, இவ்வளோ நேரம் அழுத பிள்ளையே சிரிக்கி.
ஏன் மக்களே என்ன பார்த்தா பொண்ணா தெரியலையோ?
உங்களுக்கு என்னக்கா, அழகாக தான் இருக்கியே.
சரி வா மக்களே, இதோ சிரிப்போட போய் சேருவோம் மண்டபத்துக்கு. வா, அவிய வீட்ல எல்லாம் வந்துருப்பாவ. மாப்பிள்ளை ஒளிஞ்சு நின்று பாக்கண்டாமா, ஓடி வா.
ஆ போவோங்க்கா.
ஏ, அழுத புள்ள சிரிக்குது, கழுத பாலை குடிக்குது. எட்டி வாங்க, பொண்ணு ரெடி ஆயிடுச்சு, வாங்க வாங்க போவோம். போ முதல்ல உனக்கு போய் வண்டியில இடம் பிடி, இல்லைன்னா டிக்கில தான் அள்ளி போட்டு கொண்டு வருவேன். இல்லைன்னா கூரையில அள்ளி போட்டுற வேண்டியதான் உங்க ரெண்டு பேரையும்.
இவ்வளோ ஒரு கிறுக்கி.